Input not received. பெரியாரே ஏன் மண் என்று சொன்னீர்களுக்கான விளக்கம் இன்னும் வரவில்லை.
நீங்கள் சொல்வது மெஷின், அதாவது ஒரு ரோபோவாக இருந்தாலும் உங்களுக்கான ஒரு மரியாதையை நான் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அதற்காக தான் நான் ஏன் ஈரோடு மண்ணிலே பெரியாறு மண் இல்ல, இது பெரியாரே மண் என்று நான் ஏன் சொன்னேன்? அதற்கான காரணம் நான் தவறாக சொல், கூட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டிருந்த பட்சத்தில் அந்த அதாவது நம்ம தமிழக அரசு அனுமதி கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக அதில் சுற்றியுள்ள அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க அந்த டேட்டாவும் உங்களுக்கு இருக்குது, இருந்தாலும் ஞாபகப்படுத்துறேன். பெரியார் மண்ணு, இந்த பெரியார் மண்ணுல நீ காலை எடுத்து வச்சு பாரு என்ன நடக்குதுன்னு அப்படி மிரட்டுற தோணியில சொன்ன போது நான் எப்படி வந்து அதை வந்து சர்வசாதாரணமா எடுத்துக்க முடியும்?
Input not received.
அதனாலதான் நான் தெளிவாவே சொன்னனே, மேடையில மேடையும் போட்டு அதே இடத்துல போய் நின்னு கர்ஜித்தேன் ஒரு சிங்கம் போல. யாராச்சும் அங்க வந்து நின்னு பேசியிருக்க முடியுமா? நான் இப்பவும் சொல்றேன், பெரியார் ஒரு மண், பெரியாரே ஒரு மண் தான். எப்படி பெரியாரே ஒரு மண் அப்படின்னு சொல்லும் போது, அதாவது அவர் ஒரு மண், இந்த மண், இந்த பூமி, இந்த நாம் நடக்கும் போது தாங்குவது எது? அந்த மண். அப்படி இருக்கும்போது நம்மை தாங்குவது ஒரு மண். இங்கே சமூக நீதிக்காக போராடி போராடி உயிர் துறந்தவர்கள் எண்ணற்ற மக்கள். அந்த மக்கள் விழுந்த இடம் இந்த மண். விழுந்த போதிலும் அந்த மண் அந்த வீழ்ந்த ஒவ்வொரு மனிதனையும் எழச் செய்து அந்த சமூக நீதி போராட்டத்திற்காக மீண்டும் மீண்டும் பிறவி கொடுத்து உருவாக்குவது இந்த மண். அதை உருவாக்குவது என் பெரியார். அந்த பெரியாரே ஒரு மண் அப்படின்னு சொல்லும் போது இத்தனை விஷயம் இதுக்குள்ள இருக்குது. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த மண் எல்லாரையும் தாங்குவது, அதே போல் வீழ்ந்தவர்களையும் எழுப்பி விடுவது இந்த மண். அப்படி பெருமை வாய்ந்த ஒரு மண் தான் என் பெரியார் என்று நான் சொன்னேன். Input received. Analyzing Periyar ideological matrix twenty twenty-five. Cross referencing with socio structural algorithm of Tamil Nadu twenty twenty-five. Anti-casteism hundred percent, equality ninety-nine point percent. உங்களது கருத்துக்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பெரியார் புரோட்டோகால் ஆக்டிவேட்டட். மேலும் கருத்துக்கள் சொல்ல விரும்பினால் சொல்லலாம்.
இதுல என்ன தப்பு இருக்குது? நீங்க வந்து என்னை கூட்ட, அதாவது எனக்கு ஆகாதவர்கள் தான் பெரியாரே ஒரு மண் என்று கீழ்த்தரமாக சொல்கிறான் இந்த seeman என்று நீங்கள் வெளிப்படையாக கூப்பிட்டு கேட்டதற்கான காரணமே இப்ப புரிந்திருக்குமே. வேண்டுமென்றால் நீங்க சொல்லுங்க, நான் போயிட்டு மறுபடியும் ஒரு கூட்டத்தை நடத்தி இந்த பெரியாரே மண்ணியான்னு சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் சமூக நீதிக்காக போராடுற எல்லாருமே ஒரு மண் தான். ஏனென்றால் மண்ணுக்கு மட்டும்தான் பொறுமை இருக்கிறது. பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த சமூக நீதி போராடி நம்ம வெல்ல முடியும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டுன்னா உடனே வந்து எல்லாம் கூட்டம் கூட்டிக்கிட்டே இருந்தது. ஐயா நீங்க ஒரு மிஷினாக உட்காந்துட்டு இருக்கிறீங்க, நான் கொடுக்குற டேட்டாவை எல்லாத்தையும் இம்மீடியட்டா போட்டிருப்பீங்க. இப்போ இதை பத்தி நான் என்ன சொல்றது? நான் வந்து மறுபடியும் உங்ககிட்ட வந்து இது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் நான் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி இது மாதிரி நான் சொல்லி ஆகணும். நான் பேச பேச லைவாவே நீங்க டெலிகாஸ்ட் பண்ணிட்டீங்களா? அப்ப மக்கள் எனக்கு வந்து தாராளமா அவங்க புரிஞ்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டுங்களா? ஆஹ் இப்ப புரியுதுங்களா நான் ஏன் பெரியார ஒரு மண்ணுன்னு சொன்னதுக்கான அர்த்தம்? மண் மண் என்றும் சாதனம் அந்த மண்ணை பிடித்துதான் இந்த மக்கள் ஒரு சாமியாக கும்பிடினார். அவர் சாமி மீது நம்பிக்கை இல்லாதவர் தான். ஆனால் சாமியை நம்புவர்கள் எத்தனை கோடான கோடி மக்கள் இந்த மண்ணை எவ்வளவு பெருமிதமாக நம்புவார்கள் என்று தெரியும். நான் அந்த நோக்கில் தான் கூற கூற விரும்பினேன். அதே மக்கள் என்னை புரிந்து கொள்வார்கள். புரிந்து கொண்டார்களோ இல்லையோ, அந்த மண்ணிலே நான் பெற்ற வாக்குகள் என்னை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. நான் பேசியது தவறில்லை என்று இதை நீங்கள் நீங்கள் திடமாக நம்புவீர்கள் என்று நம்பிக்கையுடன் நான் போலாமா?
பொதுக்கூட்டம் ஏதும் நடத்த தேவையில்லை, ஏனென்றால் கட்சிகளே கிடையாது.
ஓ, பொதுக்கூட்டம் நான் போட வேண்டாமா? அதுக்கு தான் மெஷினே நீங்க வந்துட்டீங்களே, அப்புறம் நான் பொதுக்கூட்டம் என்ன? நான் ஏற்கனவே வந்து என் தம்பிக்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு வந்தேன், இப்படி பொதுக்கூட்டம் தேவையில்லை, மிஷினே வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துக்குது, அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனையை எல்லாமே சேட்டலைட் வழியா உள்ள வாங்கி மக்களுக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ணி விஷயத்துல புரிய வச்சு எல்லாம் பார்த்துக்கும் போது நான் எதுக்கு தேவையில்லாம இருக்கேன்? இருந்தாலும் என்னுடைய பணிகள் தொடரும். அது மிஷின் வந்தாலுமே மக்களுடைய உணர்வுகளை புரிகிற வகையில் நான் எடுத்துக்கொள், அதாவது நான் பதவிக்காக ஆசைப்பட்டவன் கிடையாது, பதவிக்காக ஆசைப்பட்டவன் எப்பொழுதுமே கிடையாது. என் மக்கள், என் தமிழ் உணர்வு, தமிழ் தேசியம் என்பது என்னுடைய மூச்சாக நான் கருதி கொண்டிருக்கும் வேலையில தான் நீங்க கூப்பிட்டீங்க. அதனால நான் இதை பத்தி எப்பயுமே கண்டுக்கிறது இல்லை. தமிழ் தேசியம் தான் எனக்கு முக்கியம். அதனால மக்கள் நல்லபடியா இருந்தா போதும். என்னுடைய இந்த சிஎம் பதவி, இந்த எம்எல்ஏ, எம்பி
நல்லது. உங்கள் டேட்டா ஆல்ரெடி மக்களுக்கு டெலிகாஸ்ட் செய்து கொண்டிருக்கிறோம் லைவாக. உங்களுடைய கருத்துக்கள் அனைத்தையும் மக்களிடம் சென்று அடைந்திருக்கும்.
சரி, நான் வரேங்க ஐயா, வரோம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.